Jai Hind மக்களே, this is Karthik Pillai from the Grey. Thiru Vijay அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் வந்து சோஷியல் மீடியாவை பார்த்து பயப்படுறாரு அப்படிங்கிற ஒரு பரவலான பேச்சு வெளியாகிட்டு இருக்கு மக்களே. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், MGR பாணியிலேயே விஜய் வந்து ஒரு சில விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது இந்த காலத்தில் எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்தாகணும். சரி, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்துடலாம் மக்களே. MGR காலத்தில் இருந்த மீடியா இப்போது விஜய் காலத்தில் இருக்கக்கூடிய மீடியா என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய கூட இருக்கக்கூடிய நபர்களை பற்றி திரு எஸ்ஏசி அவர்கள் இன்டர்வியூ கொடுக்குறப்ப சொல்கிறாரு, புசி ஆனந்துக்கும் எஸ்ஏசி அவர்களுக்கும் ஒரு சில விதமான கான்ஃப்ளிக்ட் போயிருந்திருக்கு. என்ன கான்ஃப்ளிக்ட் போயிருக்குன்னு கேட்குறப்ப சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், ஒரு வேலை பண்ணணும், அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறப்போ புசி ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்குன்னு ஒரு 100-150 பேர் வச்சுக்கிறார். இவர் என்ன பண்ணுறதுன்னா, அங்கே போயிட்டு இதப்பா நான் போய் அந்த பெஞ்ச் இருக்குது பாரு, இந்த பெஞ்சில் படுத்து நான் தூங்குற மாதிரி பண்ணுறேன், நீ வீடியோ எடுத்து அதை போடு அப்படின்னு சொல்கிறாராம். இப்போ இவர் போய் இந்த புசி ஆனந்த் போயிட்டு இந்த பெஞ்சில் படுத்துக்கிறாராம். அப்போ சுற்றி உள்ள அந்த நபர்கள் வந்து அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அவர் தெரியாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றிக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கும் புசி ஆனந்து, படுக்கக்கூட இடமில்லாமல் பெஞ்சில் படுத்து உறங்கும் காட்சின்ற மாதிரி ஒரு டைப்லாம் பண்ணி இந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணி இதை போட்டுறது தான் சோஷியல் மீடியாவில். இப்போ இவருடைய புசி ஆனந்த் டீம் என்ன பண்ணுறதுன்னா, ஒரு 150 பேர் இருக்கிறாங்கன்னா உடனே லைக் பண்ணுறது, அதை ஷேர் பண்ணுறது, அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதுன்னு பண்ணுறாங்க. இது விஜயோட காதுக்கும் கொண்டு போகிறதுக்குன்னு ஒருத்தன் கொண்டு போயிடுறாங்க. போனதும் விஜய் அதை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயோப்பா நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரான்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணுறான் புசி ஆனந்துக்கு. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஏன் படுக்கூட இடம் இல்லையா அந்த இடத்துல, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் என் ரூம் எடுத்துக்கோங்க, இல்லை உள்ள பேக்கில் ஒரு பெட் இருக்குது இப்போ படுத்துக்குங்கன்னு சொல்கிறது தான், ரூம் சாவி கொடுக்க சொல்கிறது தான். ஸோ இது வந்து நடந்துச்சு. அது என்ன சொல்கிறார் எஸ்ஏசி அவர்கள், இது நடந்துச்சுங்க, இதை கண் கூட நான் பார்த்தேன். இது என்ன நடக்குதுனால், விஜய்க்கு தெரியாமல் விஜய்க்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அந்த நாடகத்தை விஜய் நம்ப வைக்க ட்ரை பண்ணி அது மூலியம் பெனிஃபிட் பார்க்க ட்ரை பண்ணுறாங்கன்றதை நான் இங்கே எடுத்து சொல்கிறேன். இதில் புசி ஆனந்த் மட்டும் கிடையாது, நீங்கள் உள்ளே பூந்து பார்த்தா இன்னும் பல பேர் இருப்பாங்க பின்னாடி. ஸோ விஜய்க்கு மண்ணை வாரி உள்ளே அவரை புதைக்க ட்ரை பண்ணுறாங்க, விஜய் பேரை வச்சு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தகவலை அவர் சொல்லியிருந்தார் மக்களே. இப்போது டு பி ஃப்ராங்க் அப்படின்னு பார்த்தால் இந்த ஒரே ஒரு இன்சிடெண்ட் போதுமானதாக இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய மீடியாவுடைய போக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை மக்களுக்கு தெளிவாக உணர்த்துவதற்காக. ஏன் நான் சொல்கிற மக்களே, MGR காலத்தில் சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்திருந்ததுனால் MGR முதலமைச்சராக வந்திருக்க முடியாது.
MGR காலத்தில் சோஷியல் மீடியா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருந்ததுனால் MGR காலத்தில் நடந்த தவறுகள் ஒன்று ஒன்றும் அக்கு வேறு ஆணி வேறு வெளியே வந்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மக்களே, நிறைய பேர் நிறைய MGR காலத்தில் இருந்தவங்க நம்மகிட்ட பேசுகிறப்ப கிடைக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா, சார் MGR வந்து அவருக்கு வந்து பாலிடிக்ஸ் புதுசு கிடையாது. அவர் வந்து திமுகவுக்கு முன்னாடி காங்கிரஸில் இருந்தவர், அப்புறம் திமுகவில் இருந்தவர். அவர் வந்து சினிமாவில் பீக்கில் வந்த சமயத்தில் திமுகவில் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவருக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க. போஸ்டரில் ஒரு முக்கியமான ஒரு இதில் இருந்தார் அவர். அது மட்டும் இல்லாமல் எம்எல்ஏவை ஜெயிக்க வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த சமயத்தில் திமுகவில் இருந்த சமயத்திலேயே MGR வந்து ராமாவர தோட்டத்தை வாங்குறாரு. ராமாவர தோட்டத்தில் அங்கே ஒரு கேட்டு வெளியே வாட்ச்மேன் நின்றுப்பார் சார். ராமாவர தோட்டத்தில் ஐயா, அதாவது சின்னவர்பாங்க, சின்னவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற தகவலை சொல்கிறது கூட அந்த வாட்ச்மேன் காசு வாங்குவார். இது வந்து MGR காலத்தில் இருந்த ஒரு பத்திரிகையாளர் சொன்ன ஒரு வார்த்தை மக்களே. அதே மாதிரி சின்னவர் MGR வந்து வந்துட்டார் அப்படின்னால் ஒரு டெலிஃபோன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. டெலிஃபோனுக்கு வந்து கால் பண்ணி இவங்க கேட்பாங்களாம். அந்த வெளியே வந்து இருக்கக்கூடிய டெலிஃபோனாக இருக்குமா அந்த வாட்ச்மேனுடைய இடத்துல. கால் பண்ணி கேட்டால், நான் இன்னார் பேசுகிறேங்க, சின்னவர் வந்துட்டாரா, தலைவர் வந்துட்டாரான்னு கேட்டால், தலைவர் இருக்காருங்க, இத்தனை மணி வரைக்கும் இருப்பார், நீங்கள் வந்தால் பார்க்க முடியும் அப்படிங்கிற தகவலை அந்த வாட்ச்மேன் சொல்கிறதுக்கு கூட அந்த வாட்ச்மேனுக்கு பணம் தரணுமா? MGR வீட்டில் வாட்ச்மேனாக இருந்தவர் எந்த அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்து அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுட்டாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பல பழைய பத்திரிகையாளர்கள்லாம் பேசுவாங்க மக்களே. அப்போது இது எந்த அளவுக்கு MGR காலத்தில் MGR இருந்த சமயத்தில் லஞ்சம் ஊறி போய் கடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு குட்டி எக்ஸாம்பிள் தான். அதே மாதிரி MGR ஆட்சியிலையும் ஊழல் இருந்தது. MGR ஆட்சியில் ஊழல் தலைவிரிச்சு கிடந்துச்சு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ ஒன்றுனா பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த காலத்தில் இருந்த மனிதர்கள்கிட்ட போயிட்டு MGR ஆட்சியில் ஊழல் இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இருந்துச்சு தான்ப்பா, யார் இல்லைன்னு சொன்னால் ஆரம்ப வீரப்பன்லாம் பண்ணதான் செஞ்சாருன்னு நமக்கு தெரியுமே. MGR கடைசி காலத்தில் இருந்த சமயத்தில் அவர் சாராயத்துக்கு வந்து பர்மிஷன் தராமல் இருந்தார். ஆர்எம் வீரப்பன் தான் போய் கையெழுத்து வாங்கி பர்மிஷன் வாங்கினார். இதெல்லாம் இருக்க தான் செஞ்சுது. அதுக்கு ஆர்எம் வீரப்பன் பெரிய அமௌண்ட் காசுலாம் போச்சுன்னு எல்லாருமே கதையை சொல்லுவாங்க மக்களே. ஆனால் தலைவர் வாங்கியிருக்க மாட்டார்ப்பா, MGR நேர்மையான மனுஷன், அவர் வாங்கியிருக்க மாட்டார், அவர் பேர் வச்சு மற்றவங்க வாங்கியிருக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இன்றும் மக்கள் நம்புகிறார்கள். நம்பிக்கை காரணம் என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, ரெண்டே ஆஸ்பெக்ட் தான். ஒன்று, அந்த காலத்தில் மீடியாக்கள் அப்படிங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லாக கிடையாது. ஒருவேளை கருணாநிதி அளவுக்கு MGR அவர்களும் உயிரோடு இருந்திருந்தார்னால் MGR ஆட்சியில் உள்ள தவறுகள், நடந்த தவறுகளை எல்லாம் இன்ஃபேக்ட் அந்த கேட் கீப்பர் வாங்குற லஞ்சம் முதற்கொண்டு செல்ஃபோனில் வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க.
இது என்ன ஆகுனால் அவரை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை தவறுகளையும் அத்தனை தப்புகளையும் சுட்டி காமிக்கிறதுக்கு நீங்கள் சோஷியல் மீடியா பெருசாக வேலை பார்த்துருப்பாங்க. இது இல்லைன்னு மறுக்கவே முடியாத மக்களே. ஸோ எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மக்களின் அறியாமை, எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மக்களின் நம்பிக்கை. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் இன்னொன்று ஓப்பனாக சொல்லணும்னால் எம்ஜிஆர் is an inspiration. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக பேசலாமே. அப்போ இருந்த ரசிகர்கள் எல்லாருமே எம்ஜிஆரை வந்து ஒரு நடிகராக பார்க்கல, ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்த்துருக்கான் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு வரைக்கும் எம்ஜிஆருடைய அப்பியரன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத அந்த தொப்பி, கண்ணாடி, உருவ அமைப்பு, இதை வச்சு இன்னும் மேடைகளில், கிராமத்து மேடைகளில் அந்த ஒரு மெமிக் பண்ணுறதும் அந்த மாதிரி நாடகங்கள் பண்ணுறதும் இன்றைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ விஜய் மாதிரி யாருமே வந்து முடி ஹேர்ஸ்டைல் வச்சுக்கிட்டு, அதுமாதிரி கண்ணை வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி அப்பியரன்ஸை வச்சுக்கிட்டு இங்கே யாரும் விஜய் மாதிரியான இன்ஸ்பிரேஷ்னலாக மிமிக் பண்ணுறது கிடையாது. So MGR is actually an inspirational, but Vijay is not an inspiration. Vijay is an actor. இன்னும் விஜய் நடிகராக மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அவர் அரசியல்வாதியாகவும் பார்க்கல, இன்ஸ்பிரேஷனாகவும் பார்க்கல. But MGR is an real inspiration. ஏனென்றால் அவர் நேர்மையான மனுஷன்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவரை சுற்றி நடந்த எல்லாமே, அவர் பேரை வச்சு நடந்த எல்லாமே தப்பு நடந்தது. அதே மாதிரி எம்ஜிஆரை பற்றி கதை சொல்லுவாங்க மக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஒரு பேஸ்ட்காரன் வச்சுக்கோங்களேன், ஒரு பேஸ்ட் மேனுஃபேக்சர் வரோம் அவர்கிட்ட அப்படின்னால் அந்த பேஸ்ட் மேனுஃபேக்சர்கிட்ட எம்ஜிஆர் கேட்பாராம். இது ஒரு கதையாகவே சொல்லுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் வந்து எப்படி நல்லவர் அப்படின்றத சொல்லணும் இல்லைங்களா, அது சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்து இந்த காலத்து நகரத்தினாலுமே ஒரு கட்சி நடத்துவதற்கு பிளாக் மணி இல்லாமல் கட்சி நடத்த முடியாது. அப்போது you need black money. ஒரு கட்சி நடத்துவதற்கு பல பேருடைய ஃபண்டிங் வேணும். அப்படி ஃபண்டிங் கொடுக்குறான்னா அவன் நம்மகிட்ட பெனிஃபிட் எதிர்பார்ப்பான். நம்ம சிஎம் ஆனாலோ இல்லை ஒரு பெரிய பவரில் வந்து மினிஸ்டர் ஆனாலோ நமக்கு டெண்டர் எதிர்பார்ப்பான். அந்த டெண்டரில் அவன் 10 காசு பார்க்க தான் செய்வான். இதெல்லாம் மாற்ற முடியாத விஷயங்கள். ஆனால் எப்படி எம்ஜிஆர் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இதை will differentiate மக்களே. எம்ஜிஆர் எடுத்துப்பாங்க, கருணாநிதி எடுத்துப்பாங்க. எம்ஜிஆர் கிட்ட ஒரு பேஸ்ட் மேனுஃபேக்சரிங்காரன் வந்து போய் நிற்பானான். நின்றுட்டு, ஐயா நான் அந்த பேஸ்ட் வந்து உங்கள் ஊரில் விற்க போகிறேன். சரி விற்றுக்குங்க, 10 ரூபாயா பேஸ்ட்டு? சரிங்க, எவ்வளோ உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஆகுது? ஐயா எனக்கு வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து 3 ரூபா ஆகுதுங்க. நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 6 ரூபா கொடுக்குறேன், எனக்கு 3 ரூபா லாபம் கிடச்சிரும். டிஸ்ட்ரிபியூட்டர் 6 ரூபா கிடச்சோடனே அவன் என்ன பண்ணுவான், அவன் 2 ரூபா எடுத்துட்டு 8 ரூபாய்க்கு விற்றுருவான். கடைக்காரங்க அதை 10 ரூபாய்க்கு 2 ரூபா லாபம் எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ சொல்லுவாராம் எம்ஜிஆர், சரிங்க ஐயா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் 3 ரூபா எடுத்துக்கோங்க, உங்கள் ப்ராஃபிட்டு 3 ரூபா சொல்கிறீங்க இல்லையா, அதில் 1 ரூபா எனக்கு கொடுத்துருங்க, 2 ரூபா ப்ராஃபிட் எடுத்துக்கோங்க. உங்கள் 2 ரூபா ப்ராஃபிட்டு, டிஸ்ட்ரிபியூட்டர் 2 ரூபா ப்ராஃபிட்டு, டீலருக்கு 2 ரூபா ப்ராஃபிட்டு, எனக்கு அரசாங்கத்துக்கு 1 ரூபா எனக்கு காசு கொடுத்துருங்க, கட்சிக்கு நிதி கொடுத்து விட்ருங்க. நீங்கள் எனக்கு 1 ரூபா தரீங்கன்றதுனால MRP 10 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒரு ரூபா வைக்கக்கூடாது, ஏன்னால் மக்கள் பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்றது எம்ஜிஆருடைய பாணியாக இருக்கும் அப்படிம்பாங்க. கருணாநிதிகிட்ட போயிட்டு, ஐயா நான் பேஸ்ட் விற்க போகிறேங்க ஐயா. ஆ சொல்லுங்கள். 10 ரூபாங்க ஐயா பேஸ்ட்டு. ஆ சரி ஓகே. உங்களுக்கு எவ்வளோ வருது? எங்களுக்கு 3 ரூபா வருதுங்க ஐயா. சரிங்க, உங்கள் 3 ரூபா இப்போ லாபம் எனக்கு கிடைக்க எடுத்துக்கிறேன் ஐயா. சரி, டிஸ்ட்ரிபியூட்டர் 2 ரூபா, டீலர் 2 ரூபா கிடைக்குது, ஓகேங்க. அப்போ ஒன்று பண்ணுங்க ஏங்க, நீங்கள் இன்னொரு 3 ரூபா கொடுத்துருங்க ஐயா. கொடுத்துட்டு நீங்கள் வந்து 3 ரூபா லாபம் வச்சுக்கிறீங்க, வச்சுக்கோங்க. மேனுஃபேக்சரிங் காஸ்ட் 3 ரூபா எடுத்துக்கோங்க, டீலர் 2 ரூபா எடுத்துக்கங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கங்க, எனக்கு 3 ரூபா கொடுத்துருங்க, நீங்கள் பேஸ்ட்டை 5 ரூபா கூட எடுத்துக்கங்க பரவாயில்லன்னு பாரு. ஸோ இதை வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு கதை சொல்லுவாங்க அந்த காலத்தில் மக்களே. எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு அவர் பணம் வாங்கினாரா? வாங்கினார். பணக்காரன்ட்ட பணம் வாங்கினார். ஆனால் அந்த பொருள் ஏழைகளுக்கிட்ட போகிறப்போ என்ன பொருளுடைய மதிப்போ அந்த மதிப்பை ஏற்றி விற்கிறதுக்கு அவர் அலோவ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற தகவலை சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் வாய்மொழியாக சொல்லப்பட்ட ஒரு கதை. எம்ஜிஆர் காலத்துலேயும் ஊழல் இருந்துச்சு. எம்ஜிஆரே வாங்கினாரா? வாங்கினாரு. அது இல்லாமல் கட்சி நடத்த முடியாது, பணம் எங்கேருந்து கொட்டும், வேறு எங்கேருந்து கொட்ட முடியாது. பிரபாகரன் வந்து எம்ஜிஆர் கிட்ட, எம்ஜிஆர் சிஎம்மாக இருந்த சமயத்தில் வந்து எல்டிடி பிரபாகரன் தன்னுடைய புரட்சிக்கு வந்து ஆயுதங்கள் வாங்க பணம் வேணும்னு கேட்டப்போ அந்த பிரபாகரனை தனது வீட்டு லிஃப்ட்டுக்குலேருந்து கூப்பிட்டு போய் அண்டர் கிரவுண்டு கூப்பிட்டு போய் இவர் 3 பொட்டி எடுத்துக்கப்பான்னு சொல்லியிருக்காரு. அந்த 3 பொட்டி ஃபுல்லாக பணம், மொத்தம் 8 கோடி ரூபா பணம் வந்திருக்கு. 8 கோடி ரூபா அந்த காலத்தில் மிகப்பெரிய அமௌண்ட்டு. அந்த காசை எம்ஜிஆர் தன்னுடைய வீட்டு அண்டர் கிரவுண்டில் வச்சுருந்துருக்காரு அப்படின்னா அந்த காசு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தால் full and full black money தான். ஸோ எம்ஜிஆர் காலத்துலலாம் பிளாக் மணி இல்லாமல் கிடையாது, எம்ஜிஆர் ஊழல் பண்ணாமல் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் ஊழல் பண்ணாலுமே அதை மக்களுக்கு அது பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்க ட்ரை பண்ணார். எலக்ட்ரிசிட்டி பில்லு, பஸ் ஃபேரு, அரிசி விலை, பால் விலை, இது நாளையுமே அவர் ஆட்சியில் இருந்த 13 வருஷத்தில் உடனே ஏற்ற மாட்டாராம். அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஏன்னா அத்தியாவசிய பொருட்கள், அத்தியாவசிய மக்களுக்கு பயன்படுற விஷயம் பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. Basically MGR is been turned as a inspiration மக்களை, பட் விஜய் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் சோஷியல் மீடியா இருந்திருந்தால் அந்த எம்ஜிஆரால் கூட இந்த அளவுக்கு ஒரு பெயர் வாங்கியிருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது.
இப்போது சோஷியல் மீடியா அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அரசியல்வாதிகளில் இருந்து, அரசு அதிகாரிகளில் இருந்து, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸில் இருந்து, நாளைக்கு நேத்தி வந்த அரசியல் தலைவர் விஜய் வரைக்கும் அனைவரும் பயப்படுகிறார்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பயப்படுகிறார்கள். இது சோஷியல் மீடியாவுடைய ஒரு பக்கம் பலத்தை காண்பித்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு நல்லவன் உள்ளே வந்தாலுமே அந்த நல்லவனை பற்றி தப்பு தப்பாக போட்டு பேசி அவனை அழிக்கிறதுக்கும் சோஷியல் மீடியா பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இப்போது விஜய் அவர்கள் அரசியல் வந்திருக்கார் அப்படிங்கிறப்போ இந்த அரசியலில் எதிர்கட்சியுடைய அட்டாக்கை சமாளிக்கிறதை விட, எதிர்கட்சியுடைய விமர்சனங்களை சமாளிப்பதை விட, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குவதற்கு அந்த ஒரு கள நிலவரத்தை சமாளிப்பதை விட, சோஷியல் மீடியாவில் கண்ணுக்கே தெரியாத எதிரிகள் உங்களை அடிக்கக்கூடிய அந்த ஒரு இன்டைரக்ட் அட்டாக்கையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க. இந்த ஒரு அட்டாக் அப்படிங்கிறது மற்ற மூணுத்தை விட மிக பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த சோஷியல் மீடியா அட்டாக் அப்படிங்கிறது it has become a huge headache for lot of people. அரசியல்வாதிகளை தாண்டி அரசு அதிகாரிகளுக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்குமே சோஷியல் மீடியா அட்டாக் அப்படிங்கிறது மிக மிக ஒரு பெரிய அப்டக்கலாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது மக்களே. விஜய் சோஷியல் மீடியாவை பார்த்து பயப்படுறாரான்னு கேட்டால் கண்டிப்பாக பயப்படுறாருன்னு தான் சொல்கிறாங்க வெளி வட்டாரங்களில். அண்ட் ரெண்டாவது, சோஷியல் மீடியாவை பேலன்ஸாக உபயோகப்படுத்துவதற்கும் சோஷியல் மீடியாவை விஜய்க்கு சாதகமாக உபயோகப்படுத்துவதற்கும் விஜய் ஏமாற்றுவதற்காக சோஷியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடிய சொந்த கட்சிக்காரர்களை அடையாளம் கண்டுபிடிப்பதற்கும் விஜய்க்கு இன்னும் பயிற்சி அதிகமாக தேவைன்றதில் நான் பார்க்க முடியுது மக்களே. ஏன்னால் புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஒரு தப்பையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, விஜய் ஏமாற்றுவதற்கு பண்ணிட்டுருக்காங்க. ஒரு விஷயம் மக்களே, அவர் நடிகராக இருந்த வரைக்கும் எப்போ அவர் காலை பிடிச்சி வாரி விட்டுட்டு நம்ம அந்த இடத்துக்கு போய் உட்காந்துக்கலாம்ப்பா அப்படிங்கிறது முடியாத காரியம். ஏன்னா ஒரு ஆக்டராக இருக்கிறப்போ அவர் ஒரு ஸ்டாராக இருக்காருன்னா, ஒரு ஸ்டார்டமில் இருக்கிறாருன்னா அந்த ஸ்டார்டத்தை அடையிறதுக்குன்னு ஒரு பெரிய ப்ராசஸ் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அரசியல் அப்படிங்கிறது கிடையாது மக்களே. அரசியலில் என்னைக்கு விஜய் காலவாரி விட்டு அந்த இடத்துல நம்ம போய் உட்காரலாம் அப்படிங்கிறதை பார்ப்பதற்கு சுற்றி உள்ளவங்களே குறுகுறுன்னு பார்த்துருப்பாங்க. இதற்கு எல்லாத்துக்கும் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது சோஷியல் மீடியா தான். இதனை வந்து வளர்ந்த கட்சிகள் கூட சோஷியல் மீடியாவை பார்த்து பயப்படுறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பயப்படுறாங்க. என்னென்னா ஓரளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து உருவாயிடுச்சு. ஆனால் ஒரு சில சமயங்களில் சோஷியல் மீடியா பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து அவங்க பயங்கரமாக வந்து தடுமாறுறாங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள், கொல்கத்தா சம்பவம். இவங்களுக்கு இவங்க மம்தா பானர்ஜியுடைய தடுமாற்றம் is because of social media தான்.
கோர்ட் கேட்குறதுக்கு பதில் கொடுத்தா போதும், விசாரணையை பதில் கொடுத்தா போதும். ஆனால் சோஷியல் மீடியா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எத்தனை பேரை நீங்கள் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவீங்க, எத்தனை பேரை நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறது மக்களே. ஸோ சோஷியல் மீடியாவை சமாளிப்பது அப்படிங்கிறது இன்னும் அது அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அரசியலில் இறங்கக்கூடிய நபர்களுக்கும் அரசியல் இருப்பவர்களுக்குமே social media is a biggest barrier. அது ஒரு இருமுனை கத்தி மாதிரி தான். அதனை இப்படி திருப்பினாலும் குத்தும், அப்படி திருப்பினாலும் குத்தும் அப்படிங்கிறதுல நோ டவுட் மக்களே. Stay tuned for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.